வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். 2024ஆம் வருடத்தை நம்ம வந்து வெற்றிகரமாக முடித்து எப்படா 2025 வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு எஸ் இதோ வந்துடுச்சு. உங்கள் அத்தனை பேருக்கும் wish you very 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 happy new year 2025. இந்த 2025 ஒரு புது வருஷம் பிறக்குதுனாலே கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அது அந்த ராசி பலன் என்ன அப்படிங்கிறத எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அந்த வகையில் இந்த வருஷம் எல்லா கிரகங்களுடைய பயிற்சியும் நடக்க போகுது. தினம் தினமாக பயிற்சியாகிற சந்திரன்லேருந்து 3 வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகிற சனியும், மாதம் மாதம் பயிற்சியாகிற சூரியன், புதன், சுக்கிரனும் செவ்வாயும், ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகிற குருவும், 1.5 வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகிற ராகு கேதுக்கள் அப்படின்னு அத்தனை கிரகங்களுடைய பயிற்சியும் இந்த வருஷம் இருக்குது. ஸோ ஒரு கிரகம் மூவ் ஆனாலே நமக்கு மாற்றங்கள் இருக்கும். 9 கிரகமும் மூவ் ஆகும்போது எவ்வளோ மாற்றங்கள் நமக்கு இந்த வருஷம் இருக்க போகுது அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் அதை தனித்தனியாக பார்த்துருவோம். இந்த வரப்போகிற இந்த மார்ச் ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா மீனத்தில் வந்து ஒரு 5 கிரகங்கள் கூட்ட கிரகங்களுடைய சேர்க்கை இருக்க போகுது. அதில் முக்கூட்டு கிரகங்களுடைய சூரியன், சுக்கிரன், புதன் இவர்களோடு ராகுவும் சனியும் சேர்ந்து அங்கே இருக்க போகிறாங்க. ஸோ அந்த மார்ச் மிட் ஆஃப் மார்ச்லேருந்து ஏப்ரல் மிட் வரைக்கும். ஸோ அது பிறகு தான் வந்து ராகு மெதுவாக நகர்ந்து கும்பத்துக்குள்ளார வருவார். ஸோ சனி அதுக்குள்ளார வந்து மார்ச்சோட எண்ட்லேயே வந்து அவர் அங்கே பயிற்சி ஆகிடுறாரு, மீனத்துக்குள்ளே போயிடுறாரு. ஸோ இந்த முக்கூட்டு கிரகங்கள், இந்த 5 கூட்ட கிரகங்களுடைய சேர்க்கையும் நிறைய பேருக்கு ஜாப் வைஸ்லலாம் கெரியர் வைஸில் நிறைய சேஞ்சஸ் கொண்டுட்டு வரப்போகுது. சில பேருக்கு வந்து வேலையை விட்டுட்டு தொழிலெலாம் ஆரம்பிக்கலாங்கிற மாதிரியெல்லாம் கூட எண்ணங்கள் இருக்கும். ஸோ வாங்க, யார் யாருக்கு என்னென்ன இருக்க போகுது, யாருடைய வாழ்க்கையில் எப்படியான மாற்றங்கள் நடக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான வீடியோவை பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி லக்னம் முன்னாடியே சொல்கிற மாதிரி ரெண்டுக்கும் சேர்த்து உங்களுடைய பலன்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ that இன்னும் கொஞ்சம் துல்லியமான பலன் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு மட்டும் நல்லா இருக்குது, லக்னத்துக்கும் நல்லா இருக்குன்னா சூப்பர். ராசியில் நல்லா இல்லை லக்னத்துக்கு நல்லா இருந்ததுன்னா ஓகே, ஒரு மாதிரி ஆவரேஜாக போயிடும். ரெண்டுக்குமே நல்லா இல்லையா அப்படியா அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க. உங்கள் சுய ஜாதக தசாபுத்தியும் சேர்த்து பார்த்து பலன் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசிக்குமான தனித்தனியான புத்தாண்டு ராசி பலன்கள். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த 2025 நியூ இயர் எப்படி இருக்க போகுது, அதுக்கான ராசி பலன் பார்த்துருவோம். உங்களுடைய ராசிக்கு குரு பார்வை வரப்போகுது. ஸோ 6ஆம் இடத்துல இருந்து குரு 7ஆம் இடத்திற்கு நகர்ந்து உங்களோட ராசியை சமசப்தமாக பார்க்க போகுது. அது வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ராசிக்கு குரு பார்வை வரும்போது உங்களுக்கு வந்து அது ஒரு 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 பாசிட்டிவ் சைன் தானே, ஒரு கடவுளுடைய அனுகிரகமே உங்களுக்கு கிடைச்ச மாதிரி தான். இதில் என்னென்னா சனி வந்து 4ஆம் இடத்திற்கு, 3ஆம் இடத்துல இருக்கிற சனி மார்ச் மாதமே வந்து அவர் 4ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். ஸோ அப்போ 4ஆம் இடத்துக்கு பயிற்சியான சுகஸ்தானத்துக்கு போயிட்டு அங்கேருந்து தனது 10ஆம் பார்வையை உங்களோட ராசியை பார்க்குறார். ஸோ அப்போ வந்து இந்த சனி வந்து சில குழப்பத்தையோ சில ஒரு டென்ஷனையோ எது ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கொஞ்சம் தடை பண்ணி தாமதப்படுத்தி அப்படி செய்யும்போது ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனக்கலக்கமோ மனக்குழப்பமோ ஒரு சோர்வு வரும். இந்த சனி அதை வந்து கொடுக்கறதுக்கு தான் அது வந்து 10ஆம் பார்வையை தனது உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. சந்திரனை உங்களோட துலா இதில் தனுசின் மேலே இருக்கிற சந்திரனை பார்க்கும்போது ஆப்வியஸ்லி சந்திரன் வந்து கொஞ்சம் சனியினால் கொஞ்சம் கலங்கி தான் போவார். பட் அதை இந்த உங்களுடைய 7ஆம் இடத்துலேருந்து பார்க்குற குரு நிவர்த்தி பண்ணுவார். ஸோ சனியினால் கொடுக்கக்கூடிய இந்த தடைகளையும் தாங்குக்கிற அளவுக்கு பெரிய சோதனைகளையும் உங்களை கடக்க வைக்கிற அளவுக்கு இந்த குரு பார்வை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதனால் குரு பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது இந்த முறை வந்து கொஞ்சம் விசேஷம்தான். அதுவும் 6ஆம் இடத்துல இருந்து குரு ஷிஃப்ட் ஆகுறது அப்படிங்கிறது, சுக்கிரனுடைய வீட்டிலேருந்து குரு வந்து ஷிஃப்ட் ஆகுறது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ பிறகு ராகு வந்து உங்களுடைய 3ஆம் இடத்திற்கு சகாயஸ்தானம். ஸோ அங்கே வரும்போது வேற்று மதத்தினர் அவர்களால் உங்களுக்கு ஹெல்ப்பாக ஏதாவது உதவிகள்லாம் உங்களுக்கு நிறைய வந்து சேரும். சடனாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸில் நிறைய சேஞ்சஸ் வரும். புது புது மனுஷங்கள் அறிமுகமாகறவங்க, இல்லை யாருன்னே தெரியாதவங்கள மூலமாக கூட உங்களுக்கு உதவிகள்லாம் கிடைக்கும். ஸோ அதனால் அதுவும் அந்த ராகுவும் 3ஆம் இடத்துக்கு ராகு வராரே அப்படின்னா அதுவும் பயப்பட தேவையில்லை. 3ஆம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம் தான். அங்கே இருக்கிற ராகு அது உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவார். அதுவும் குருவோட பார்வையில் தான் அந்த ராகு இருக்க போகிறாரு. ஸோ அதனால் உங்களுக்கு நிறைய தெரியாத மனிதர்கள், புதுசாக அறிமுகமாகிற மனிதர்கள், சடனாக யாரையாவது பார்ப்பீங்க வழியில், இல்லை ஒரு பயணத்தில் ஒரு ட்ராவலில் இருக்கீங்க, அப்போது நீங்கள் யாரில் எதிரில் உங்களுக்கு யாராவது கூட பயணிக்கிறவங்க, ஸோ இந்த மாதிரி யார் அவங்கெல்லாம் கூட உங்களுக்கு அறிமுகமாகி நண்பர்களாக மாறுவதற்கும் இந்த ராகு வந்து வழி பண்ணுவார். அவர்களால் உங்களுக்கு உதவிகளும் இப்போ கிடைக்கப்பெறும். ஸோ வந்து 3ஆம் இடத்துல வர்றாங்க. அப்புறம் வந்து யார் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க, நீங்கள் ஏதாவது புதுசாக நிறைய லாங்குவேஜஸ்லாம் கற்றுக்கணும், அல்லது வேறு ஏதாவது ஒரு அதாவது யூஸ்வலாக இருக்கிற ஒரு லாங்குவேஜை விட்டுட்டு அல்லது வேறு ஒரு மொழியில் போய் நீங்கள் வந்து வேறு ஒரு இடத்துக்கு போய் வேறு ஒரு உங்களோட லாங்குவேஜை சேஞ்ச் பண்ணி நீங்கள் அங்கே படிக்க போகிறீங்க, அங்கே போய் அந்த மாதிரி, அதாவது நீங்கள் இவ்வளோ நாள் ஒரு ஸ்டேட்டில் இருப்பீங்க, இப்போ இந்த ராகு 3ஆம் இடத்துக்கு வந்து உங்களை அங்கேருந்து வேறு ஒரு ஸ்டேட்டுக்கு மாற்றி அங்கே கூட உங்களை வந்து வேறு லாங்குவேஜ் கற்றுக்க வைப்பார். சிலருக்கு வந்து எங்கேயுமே மாற்ற தேவையில்லை, அவங்களுக்கே வந்து வேறு லாங்குவேஜில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு கூட அறிமுகமாவாங்க, அவங்க மூலமாக கூட அதை கற்றுக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ராகு 3ஆம் இடத்துலேருந்து இந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள் சடனாக திடீர் திடீர்னு உங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக உங்கள் லைஃப்பில் வந்து இந்த மாதிரி சில மாற்றங்கள்லாம் பண்ணுவார் 3ஆம் இடத்து ராகு. 3ஆம் இடத்துல ராகு வந்தால் ஆப்வியஸ்லி உங்களுடைய 9ஆம் இடத்துக்கு வந்து கேது, சிம்மத்துக்கு கேது வந்துடும் இல்லையா? அப்போது வந்து தந்தையுடைய பாக்கியம் ஏதாவது கெடுமா, தந்தைக்கு எதுனா ஆகுமா அப்படின்னா, அப்பாவுக்கு கேது பெரும்பாலும் ரொம்ப வந்து கெடுக்கிறவர் கிடையாது. ஸோ பெருசாக வந்து கெடுக்க மாட்டார். சிலருக்கு சின்ன பிள்ளைங்களாக இருக்கும்போது அவங்க படிப்புக்காக சிலர் வந்து அப்பா, அதாவது வீட்டை விட்டு வெளியில் கிளம்பி வேறு எங்கன்னா படிக்கிறதுக்கு போகிறது, இல்லை அப்பாவே தன்னுடைய வேலைக்காக நிறைய நேரம் வந்து உங்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் சின்ன பசங்களுக்கு. ஈவன் பெரியவங்களுக்குமே வந்து இப்போ தந்தையோடு பெரிய அளவுக்கு என்ன சொல்கிறது, டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் வேலை விஷயமா ஏதோ வேலை விஷயமாகவோ இல்லை ஃபேமிலியோட வேறு எங்கன்னா ஷிஃப்ட் ஆகி அப்படி இருப்பாங்க. ஒரு சிலருக்கு மட்டும் தந்தை வந்து கொஞ்சம் ஏஜ்டு பர்சனாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு தசாபுக்தி எதனா இருந்ததுன்னா அவங்களோட ஹெல்த்தில் வந்து ஏதாவது மெடிக்கல் செலவு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அப்பப்போ வந்து இந்த இது வைக்கும். மற்றபடி இந்த கேது ரொம்ப கெடுக்காது. பட் ஒரு முன்னாடி இருந்த அளவுக்கு ரொம்ப பாண்டிங்கோட இருக்கிறதுக்கான டைமோ நேரமோ சுச்சுவேஷனோ அமையப்பெறாது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சிலருக்கு நம்ம வந்து ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் கையிருப்பு சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் வந்து செலவு பண்ணுறதுல வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இது இருக்கும். அதை வந்து கொஞ்சம் கம்மியாக, மீன்ஸ் நீங்கள் வந்து சேமிக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலோ அந்த மாதிரி இருக்கும். பட் லாபம் இருக்கும். ஏன்னா லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்குது, அண்ட் தனஸ்தானத்துக்கும் குரு பார்வை இருக்குது. மற்றபடி தனமும் இருக்கும், லாபமும் இருக்கும். சேமிப்புன்னு வரும்போது உங்களோட கையில் வந்து முன்னாடி மாதிரி சேமிக்க முடியாத அளவுக்கு வேறு ஏதாவது ஒரு இதில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எதிர்த்து இப்போ 4ஆம் இடத்துல போகிற சனி ஏதோ ஒரு அசட்டுக்காகவோ இல்லை ஒரு அம்மாவோட ஹெல்த்துக்காகவோ இல்லை உங்களுக்கே வந்து ஏதாவது ஒரு மேற்படிப்புக்காகவோ வேலைக்காகவோ, ஸோ இந்த மாதிரி சம்திங் ஏதாவது ஒரு ட்ராவலுக்காகவோ இந்த மாதிரி இந்த நான் அதோட ஒரு காரணமாக இருக்கும். பிறகு தாய் தகப்பனார் இவர்களுக்காகவும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணும்போது இல்லை அவங்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதில்ல. ஸோ இதெல்லாமே வந்து அந்த கேது வந்து கொஞ்சம் அந்த இடத்த கொஞ்சம் சுருக்குவார், நசுக்குவார் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். பிறகு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்திற்கு வந்து சனியுடைய பார்வை தான் இருக்குது. ஸோ இப்போ யாராவது புதுசாக தொழில் பண்ண போறீங்க அப்படின்னா உங்கள் தசாபுக்தி நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னெலாம் கிடையாது. ஏன்னா கேது வந்து 10ஆம் இடம்ங்கிற தொழில் ஸ்தானத்தை விட்டு நகர்ந்துட்டார். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸு தான். பட் சனி பார்வை இருக்கே அதுக்கு எடுக்காதா அப்படின்னா சனி பார்வை வந்து உங்களுக்கு அதிகமான ஹார்ட் ஒர்க் அதில் போடணும்.
அந்த மாதிரி போட வைக்கும். அப்படி போட்டால் தான் உங்களுக்கு வந்து அந்த தொழிலை வந்து உங்களால் ரன் பண்ண முடியும். நீங்கள் நினச்ச ஸ்பீடில் அதை பண்ணுறதுக்கு தான் அந்த சனி வந்து கொஞ்சம் ஸ்பீடை வந்து குறைக்கும். அதுதான் உங்களுக்கு வந்து டென்ஷனை கொடுக்குற மாதிரியான இருக்கும். இருந்தாலும் நீங்கள் உங்களால் சமாளித்து அதை பண்ண முடியும். ஏன்னா குரு பார்வை உங்களோட ராசிக்கு இருக்குங்கிறதுனால சனியுடைய சமசப்தம பார்வையை தொழில் ஸ்தானத்துக்கு பட்டாலும் ஜீவனஸ்தானத்திற்கு பட்டாலும் அதை வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு உங்களுடைய சந்திரன் வந்து குருவோடைய பார்வையை வாங்கிக்கிறது. ஸோ அதனால அதுவும் உங்களுக்கு வந்து சமாளிக்காம இருக்கும். யாராவது வயசானவங்க இப்போ வந்து புதுசாக ஏதாவது தொழில் பண்ணுறேன், இல்லை கன்சல்டண்ட்டாக போகிறேன், ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அங்கேயும் வந்து சனியோடைய பார்வை மூன்றாம் பார்வை ஆறாம் இடத்திற்கு இருக்கும். வேலையில் ஒரு ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். அல்லது உங்களுடைய ஹெல்த்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது வேறு ஏதோ ஒரு வேலை வந்து உங்களை வந்து வேலையில் வந்து ஒரு சின்ன சின்ன தடைகளை அப்படிங்கிறது கொண்டுட்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். இன்கேஸ் வயசானவங்களா இருக்கீங்க அப்படிங்கும்போது. ஸோ வயசானவங்களே இதுவே இப்போ வந்து இல்லை எனக்கு நான் வேலையெல்லாம் ரிட்டையர்லாம் ஆகிட்டேன், வீட்டில் தான் இருக்கேன், ஏதாவது சொந்தமாக தொழில் பண்ணலாமான்னு நினைக்கிறேன்னா நீங்கள் தாராளமாக அதாவது சின்ன சின்ன இதை கன்சல்டன்ட் மாதிரி கூட நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். பட் இந்த சனி வந்து அதிகமான ஹார்ட் ஒர்க், நீங்கள் மற்றவங்க கிட்ட வேலை பார்த்தாலும் சொந்த தொழில் பண்ணாலும் அதை போட வைப்பார். ஆனால் ரெண்டாம் இடம் தனஸ்தானமும் லாபஸ்தானமும் சுத்தமாக தான் இருக்குது. ஸோ அதனால் உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு குரு பார்வையும் இருக்குது. ஆனால் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திற்கும் குரு பார்வை இருக்குது. ஸோ அதனால் உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகிறதுக்கு இந்த ராகுவும் குருவும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய இடங்கள்லேருந்து உதவிகளும் கிடைக்கும். அதனால் இந்த நீங்கள் வந்து இந்த தொழிலுக்கு இதை புதுசாக லாபம் ஈட்டுறதுக்கு இந்த மாதிரி மற்றவர்களுடைய உதவிகள் சகாயஸ்தானத்தை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறனால சகாயஸ்தானத்தில் இருக்கிற ராகு கண்டிப்பாக உங்களுக்கு மற்றவங்களோட உதவிகளை வந்து வாங்கி அதன் மூலமாக வந்து உங்களுக்கு வந்து நிறைய வேலைகள்லாம் நீங்கள் நினச்ச மாதிரி நிறைவேற்றிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ பிறகு வந்து புதுசாக கல்யாணம் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ திருமணம் பண்ணுறதுக்கான டைம். ஏன்னா குரு வந்து ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஸோ அதனால் அது வந்து திருமணத்திற்கான காலமாக இந்த மே மாதத்திற்கு பிறகு இருக்கும். பிறகு அங்கேருந்து இப்போ 11ஆம் இடத்திற்கும் குருவுடைய பார்வை இருக்குது. இரண்டாவது திருமணத்தை எதிர்நோக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஸோ அவங்களுக்கும் வந்து இந்த 11ஆம் இடத்துக்கு குரு வந்து ஹெல்ப் பண்ணுவார். அண்டு ரெண்டாம் இடம் சுத்தமாக தான் இருக்குது, வேறு எந்த கிரகங்களுடைய எதுவும் பாவகிரக தொடர்பும் கிடையாது. அண்ட் ரெண்டாம் இடம் ஸோ குடும்பஸ்தானம் சுத்தமாக தான் இருக்குது. அதனால் பொருளாதார பண வரவு இதுக்கெல்லாம் வந்து இப்போது எந்த தடையும் கிடையாது. அண்ட் ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்குது. ஸோ அதை வச்சு நீங்கள் ஏதாவது சொத்து பத்துக்கள் வாங்குறதுக்கும் இதுக்கு வந்து இப்போது இந்த சனி வந்து அதுக்கு எடுக்க மாட்டாரா அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய அலைச்சல் போட வைப்பார், நிறைய செலவு பண்ண, அவங்களோட பணத்தை அங்கே செலவு பண்ண வைப்பார். ஸோ அந்த மாதிரி சொத்து பத்துக்கள் வாங்குறதுக்கும் இது வந்து ஏற்ற காலமாக தான் இருக்கும்.
அக்டோபரில் வந்து குரு வந்து உச்சமாகுவார் 8ஆம் இடத்துல. அப்போ வந்து நீங்கள் ஏதாவது ஆன்சைட் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும்னா அப்போ நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த 2025ஆம் ஆண்டு ரொம்ப ஒரு மாதிரி நெகட்டிவாலாம் வந்து அப்படிலாம் எதுவும் கிடையாது, ஆஹா ஓஹோன்னு கிடையாது. ஓரளவுக்கு கொஞ்சம் சனியுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்கிறது மட்டும்தான் ஒரு நெகட்டிவ், அது மட்டும்தான். அது கூட குரு பார்வை அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணிடுது. ஸோ அந்த சனி பார்வை வந்து கொஞ்சம் அப்பப்போ ஒரு தடை தாமதத்தை கொடுத்து என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு நினச்சோன்னே குயிக்காக முடிக்காது இல்லையா? ஸோ அந்த ஒரு அது வந்து சனி வந்து உண்டாக்கும் ஒரு ஸ்பீடை வந்து கொஞ்சம் நீங்கள் போகிற ஸ்பீடில் ஒரு அப்பப்போ ஒரு பிரேக்கை போட்டு போட்டு அனுப்பும், ஆனால் அனுப்பிடும். ஸோ ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. முயற்சி ஸ்தானத்துக்கு ராகு வந்துருச்சுன்னு பயப்பட தேவையில்லை. ராகு குருவோட பார்வையில் தான் இருக்க போது. அண்டு வந்து தனஸ்தானம் லாபஸ்தானம்லாம் நல்லா தான் இருக்குது. ஸோ அதனால் அண்ட் உங்களோட ராசிக்கு குரு பார்வை இருக்குது. ஸோ இதெல்லாமே நிறைய ப்ளஸ் இருக்குது. ஸோ மைனஸுங்கிறது சனியுடைய பார்வை ராசிக்கு விழுகிறது தான். மற்றபடி பெரிய மைனஸ் அப்படிங்கிறது வேறு எதுவும் கிடையாது. குரு வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி குரு பார்வை வந்து அது வந்து சமப்படுத்திடும். ஆக இந்த 2025 உங்களுக்கு இது இன்கேஸ் உங்களுக்கு லக்னம் வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நல்ல லக்னமாக அமையுது அப்படின்னா ஸோ இன்னும் இது வந்து பெரிய இம்பேக்டாக கூட தெரியாது. உங்கள் தசாபுக்திக்கும் நல்லபடியாக நல்ல தசாபுக்தியில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க அப்படிங்கும்போது இதனுடைய இம்பேக்ட் இது வந்து பெருசாக உங்களுக்கு பாதிக்காது. ஸோ இந்த 2025 ஒரு அபோவ் ஆவரேஜான ஓரளவுக்கு நல்ல வருடமாகவே இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். Compared to 2024, 2025 is best then 2024 அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் பார்த்தது உங்கள் ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன். இந்த ராசியோட நீங்கள் என்ன லக்னமோ அந்த லக்னத்துடைய ராசி பலனையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ராசி லக்னம் ரெண்டுமே நல்லா இருக்கும்போது உங்களுக்கு இந்த நியூ இயரோடைய இது வந்து இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது ப்ரெடிக்ஷன் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமாக வரும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு மேஷ ராசியில் இருக்கீங்க, உங்களுடைய லக்னம் வந்து ஏன்னா மேஷத்திற்கு சனி ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து பயந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பட் உங்களுடைய லக்னத்துக்கு வந்து வந்து இந்த சனி வந்து நல்ல பொசிஷனில் தான் இருக்கார் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரு ரிஷப லக்னமோ மிதுன லக்னமோ அல்லது வந்து துலாம் லக்னமோ, ஸோ இப்படி ஒரு நல்ல மகர லக்னமோ, இப்படி நல்ல ஒரு லக்னத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து சனி நல்ல ஒரு இடத்துல பயிற்சியாகி இருக்கும்போது இந்த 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 பலன், இந்த ஏழரை சனியோட இம்பேக்ட் வந்து ரொம்ப உங்களை அஃபெக்ட் பண்ணாது. உங்களுக்கு அது ரொம்ப கடினமாக ஃபீல் பண்ணாது. ஒரு 50% தான். ஸோ ராசி பாதி லக்னம் பாதி. ராசி 50%னா விதியும் மதியும், விதி பாதி மதி பாதிங்கிற மாதிரி உங்களுடைய ராசிங்கிறது உங்களுடைய மனம், மதி. ராசி தான் சந்திரன், ராசி மதி. உங்களுடைய விதிங்கிறது லக்னம். ஸோ விதி பாதி மதி பாதி அப்படிங்கும்போது உங்களுடைய லக்னத்திற்கு இந்த ராசி பலன் நன்றாக இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய ராசிக்கான இந்த பலன் வந்து அது நெகட்டிவாகவே இருந்தால் கூட பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. ராசியும் லக்னமும் ரெண்டும் ஒன்றாகி வர்றது அப்படிங்கும்போது அப்போ வந்து நல்லதாக இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும், கெட்டதாக இருந்தாலும் கொஞ்சம் அழுத்தி செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான். அப்போது நீங்கள் ராசி, உங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் மேச ராசி மிதுன லக்னம்னா மேஷம் மிதுனம் ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு பலன் பார்த்துக்கோங்க. அந்த பலன் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமாக நடக்கிறது போல் உங்களுக்கு தெரியும். இன்னும் கூட இன்னும் துல்லியமாக போகணும்னா அந்த ஒவ்வொரு இப்போது டிரான்சிட் ஆகிற கிரகங்கள் மேலே உங்களுடைய உங்களோட பிறந்த ஜாதகத்தில் மிதுனத்தில் வந்து இப்போ குரு வந்து கோச்சாரத்தில் போக போகிறாரு. ஆல்ரெடி மிதுனத்தில் உங்களுக்கு பிறந்த காலத்தில் ராகு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ராகு மேலே குரு போகும்போது வர்ற இம்பேக்ட் அந்த மாதிரியும் அது இன்னும் கொஞ்சம் துல்லிய பலன்களில் இன்னுமே போகும். ஸோ பிறந்த ஜாதகத்தில் உங்களுக்கு தசாபுக்தி என்ன நடக்குது, என்ன கிரகம் அந்த இடத்துட்டு அமர்ந்திருக்கு, மீனத்தில் வந்து சனி மாற போகிறாரு, மீனத்துக்கு போக போகிறாரு அப்படிங்கும்போது இப்போது ஆல்ரெடி மீனத்தில் உங்களுக்கு என்ன கிரகம் அங்கே பிறந்த ஜாதகத்தில் இருக்குது, ஸோ இதையெல்லாம் பேஸ் பண்ணியும் அது சார்ந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். இது உங்களுடைய பிறந்த ஜாதக சார்ட்டு தெரிஞ்சிருந்ததுன்னா பார்க்கலாம். அல்லது உங்களுடைய தசா புத்தியை மட்டும் என்ன தசா என்ன புத்தி நடக்குது அது என்ன அப்படிங்கிறத ஒரு மேலோட்டமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா it's okay. இது கோச்சாரத்தில் இதெல்லாம் நடக்க போகுதுங்கும்போது நீங்களே உங்கள் இந்த இயர் என்னென்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்குங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கே வந்து தெளிவாக புரிஞ்சிடும். ஸோ இப்படி தான் இருக்க போகுது. ஓகேங்க, நன்றி. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலனை எவ்ரி இயர் போட்டுட்ருப்போம், ஒவ்வொரு மாதமும் போடுறோம். நீங்கள் தவறாமல் செக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.